யார நீ புதுசா இங்க வந்து உட்கார? எழுந்து போடா.
இல்லை சார், நான் இன்னைக்கு ஒரு நாள் தான்.
ஒழுங்கா போறியா இல்லை யூனியன்ல கம்ப்ளைண்ட் பண்ணவா?
இதுக்கு யூனியன்லமா இருக்கு சார். இன்னைக்கு நான் ஒரு நாள் மட்டும்தான் சார் இருப்பேன். நான் ரெகுலர் கிடையாது.
அப்ப நாளைக்கு ஏரியாவை மாத்திருவியா?
இல்லை சார், நான் பரிகாரத்துக்காக பிச்சை எடுக்க வந்திருக்கேன். ஒரு நாள் பிச்சை எடுத்தா மனசுல நினைச்சதெல்லாம் நடக்கும்னு சாமியார் சொன்னாரு.
ஓ, நீ அந்த கேஸா? இன்னைக்கு ஒரு நாள் தான் இங்க உட்காந்துக்கணும், பர்மனண்டா இங்க உட்காந்து கூடாது, தெரியுமில? தர்மம் பண்ணுங்கம்மா. தாயே, தர்மம் பண்ணுங்க தாயே.
ஐயா ஐயா தர்மம் பண்ணுங்கய்யா.
தர்மம் பண்ணுங்க,
மகராசனா இருப்பீங்க, தர்மம் பண்ணுங்க சாமி. ஐயா அம்மா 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 தர்மம் பண்ணுங்கம்மா.
தர்மம் பண்ணுங்க தாயே, தர்மம் பண்ணுங்க.
அம்மா தாயே,
அம்மா புள்ள குட்டிங்கெல்லாம் நல்லா இருக்குமா, தர்மம் பண்ணுங்கம்மா.
என்ன நீ சத்தம் போட்டு ஜோரா கத்தியா, அப்பதான் காசு போடுவாங்க. ஐயா ஐயா என்ன இப்போ ஒருத்தரும் ஒரு போட மாட்டான். கேளியா கேளியா, நல்லா சத்தம் போட்டு கேளியா.
அம்மா ஐயா தாயே, அம்மா ஐயா, அம்மா தர்மம் பண்ணுங்கம்மா.
அம்மா அம்மா தர்மம் பண்ணுங்கம்மா. நல்லா கேளியா, சத்தம் போடியா. அதை விட்டு ஐயா ஐயான்ற. யோ, என்ன மொத சம்பாத்தியமா ஆன்னு இப்படி பாக்குற? இன்னைக்கு விசேஷ நாளையா, நிறைய பேர் வருவாங்க. ஐயா ஐயான்னு சத்தமா கேட்டதான் காசு போடுவாங்க. கேளியா ஐயா, நல்லா சத்தமா கேளு. ஐயா ஐயா, அம்மா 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 தர்மம் பண்ணுங்கம்மா.
ஐயா அம்மா காசு போடுங்கம்மா.
அம்மா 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 தர்மம் பண்ணுங்கம்மா.
அம்மா அம்மா தர்மம் பண்ணுங்கம்மா.
அம்மா அம்மா தர்மம் பண்ணுங்கம்மா.
ஐயா ஐயா அம்மா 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 தர்மம் பண்ணுங்கம்மா.
இங்க போடுமா. அம்மா தர்மம் பண்ணுங்க. அம்மா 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 தர்மம் பண்ணுங்கம்மா.
அம்மா அம்மா ஐயா ஐயா தர்மம் பண்ணுங்கய்யா.
அம்மா அம்மா தர்மம் பண்ணுங்கம்மா. அம்மா இங்க போடுங்கம்மா. அம்மா ஐயா தர்மம் பண்ணுங்க.
அம்மா ஐயா தர்மம் பண்ணுங்கய்யா.
ஐயா ஐயா தர்மம் பண்ணுங்க.
அம்மா ஐயா ஐயா ஐயா
அம்மா தர்மம் பண்ணுங்க.
ஐயா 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 தர்மம் பண்ணுங்கய்யா.
ஐயா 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 ஐயா.
யோ, தட்டு நிறைய காசு வந்திருக்கு, அதுல பாதி எடுத்து உள்ள வையா.
ஐயா.
அப்பதான் காசு போடுவாங்க. இதை பார்த்தா யாரும் காசு போட மாட்டாங்க.
பசிக்குது சார், பக்கத்தில் ஏதாவது கடை இருக்கா?
இங்க கடையெல்லாம் எதுவும் இல்லை, சாப்பாடு தானே. ஆர்டர் பண்ணா வந்துடும் போகுது.
என்ன ஆர்டரா? என்ன சார் மொபைல்லாம் வச்சிருக்கீங்க?
யோ புதுசியா, போன மாசம் தானே வாங்கினேன். முதல்ல சாப்பாட்டுக்கு ஆர்டர் பண்ணுவோம், அப்புறமா செல்ஃபிலாம் எடுத்துக்கலாம். என்ன?
செல்ஃபி
இந்தாங்கண்ணே.
ஆ வந்துருச்சு வந்துருச்சு. Right, okay. சரி, பில்லை கொடு.
இந்தாங்க.
ஆ இந்தா தம்பி, பிரியாணிக்கு 200 ரூபா வச்சுக்க.
ஆ சரிங்கண்ணே.
இந்தா உனக்கு டிப்ஸு வச்சுக்க.
ம், ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே.
டிப்ஸா?
தம்பி ஆர்டர் பண்ணது வந்துச்சு, வா பிரியாணி பூந்து விளையாடலாம் வா. வா வா.